தீப்பெட்டி எடுக்கணும்.
என்ன
என்ன டப்பா எடுக்கல? சரி, நீ எடுக்கும்போது அப்படியே எடு.
எவ்வளவு குறும்பு கேட்பரி ஜெம்ஸ்.
நான் எல்லாத்துக்கும் நிரப்பிக்கோ ஃபர்ஸ்ட்.
போஷாக்கான ஒளிரும் சருமத்திற்கு. என் பேரு நிஷி பூஜாரி, ஒரு சிவில் இன்ஜினியர்.
இரு இரு, என்ன இருக்கிறதுல ஃபஸ்ட்டு பொருத்தி விடுவோம்.
சைட்ல நான் டஸ்ட் அண்ட் டர்ட்டை சமாளிக்கணும். அது என் சருமத்தை தரோவா ஆக்குது.
இதுக்கு இந்த எண்ணெயே போதுமா? இன்னும் கொஞ்சம் வைப்போமா?
இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்ல, நிறையா தான் ஊற்றி வைக்கணும்.
அதுக்கு தான் இது மாய்ஸ்சரைசிங் கிரீம் எனக்கு தருகிறது போஷாக்கான ஒளிரும் சருமம். போஷாக்கான ஒளிரும் சருமத்திற்கு.
பாரேன், ஒரு ஊர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாரு. அவ கதை பிடிக்கலன்னு ஓடிடுவா.
எந்திரியா, எடுத்து வை.
நீங்க பேசுனீங்களா?
ஆமா, கதை சொல்லலையா சொல்றேன்.
எல்லா விளக்கையும் ஒன்னா நான் ஒரு 10 விளக்கு அப்படி சேர்த்து வைப்பேன்.
கூட ஸ்கேன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அதுல இருந்து வர கதையை சொல்லி ஹாங்காங்க்கு போற சான்ஸை வெல்லுங்க. கூடவே எக்ஸைட்டிங் பிரைசஸும் வின் பண்ணுங்க.
அப்பா முருகா,
பற்களில் கூச்சமா? சென்சோடைனிலிருந்து பெறுங்கள் பற்கூச்சத்திலிருந்து பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியமான பற்கள்.
அது 10 விளக்கு அதில் வைப்பேன்.
சென்சோடைனின் சிறிய பேக் வெறும் 20 ரூபாய்.
ஏ போல, ரெண்டு ரெண்டா போய் ஃபஸ்ட்டு வாழ.
சரி, சோடி சோடியா நான் வச்சிருக்க மாதிரி தான் கொடுக்கணும்.
சரி, திருக்கச்சி அக்கா,
அமைதி நிறைந்த
அம்மா, அதுக்கு என்ன ஊத்தலம்மா?
அமைதியின் குரல் மட்டுமே இந்த இடம்.
நீ ஏன் என்ன ஊற்றாத எடுக்கிற?
நீ தானே எல்லாத்தையும் எடுத்துரு, எதுலுமே என்ன ஊத்தல.
உங்கள் அமைதியை கூடவே
எல்லாம் புகழும் ஒருவனுக்கே.
அம்மா இதுல
போதும் போதும், அதுக்கு
எந்த ஹேர் கலரை போடுறது? என்னோடது 5 நிமிஷம் கலரை போடு. 10 ரூபாயோடது போடு. ஒண்ணுதான் போடணும், ஒண்ணுதானே இருக்கு.
எடுத்துட்டு அந்த இன்னொரு என்ன டப்பா இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா.
புது பானகான் ஹெனா ஷாம்பு
சரியா?
வேமா, அதுக்கு பொறுத்து.
படவாகவும் கருவாகவும் 5 நிமிஷத்துல முடி இயற்கையா பாதுகாப்பா இருக்கும்.
நான் வரேன்.
ஏன் முடி கருப்பா இருக்கு?
சவுண்ட் கேக்குதா? காலையில கேட்கவே இல்லை எங்க வீடியோல.
இதோட ஒவ்வொரு பைட்லயும் இருக்கு roasted peanuts, double choco coating and crunchy combination.
இந்தா அம்மா, பெரிய விளக்குக்கு வச்சு First நான் பிள்ளையாருக்கு வைக்க போறோம்.
Training done. கரைகள் உலர்ற வரைக்கும் டன் இல்லை.
என்னோட சேரவா முருகா.
உலர்ந்த கரைகள் இப்போ ட்ரைனிங் தான். இந்த விடாப்பிடி உலர்ந்த கரைக்கு புதிய சர்ஃப் மேஜிக் லிக்விட் SPP டெக்னாலஜியுடன் உலர்ந்த கரை நீக்கும் மிஷின்.
ஃபஸ்ட்டு வீட்டுக்கு பொருத்தியாச்சு. ரெண்டாவது விநாயகருக்கு வெளியில ஒரு விநாயகருக்கு,
என்னோட ரோஹன் ரொம்ப குறும்புக்காரன். நேற்று பாதி ராத்திரி எல்லா ரோபோ பெல்லையும் அடிச்சு எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டான்.
அடுத்து வாசலுக்கு, நிலவாசலுக்கு.
இதுல நான் என்ன சொல்றேன்னா, குறும்புகள் அவனோட சைன், ரோஹனோட க்ரோத் சைன்.
யாரையுமே காணோம்.
இவன் புத்திசாலித்தனம் எல்லாரையும் தீல இருந்து காப்பாத்துச்சு.
லைக் ஒருத்தவங்க யாரோ போட்டிருக்காங்க, ரொம்ப நன்றி.
சரிதான். இப்படி வளர்றதுக்கு Horlicks, taller, stronger, sharper.
Tooth enamel is very important and you need it for life.
TV ஓடுது. ஏல நீ பார்க்கலன்னா டிவி அமர்த்தி விடல, இல்லாட்டி சவுண்டு ரொம்ப ஏதாச்சும் குறைச்சி வைல.
So enamel is the outer layer of a teeth. So enamel is like a shell. Did you know a lot of what we eat every day
காது கேக்குதா? அப்பா வந்தா டக்குன்னு தரேன்.
எல்லா இடத்துக்கும் இன்னைக்கு நான் தான் வைப்பேன். பாண்டி வரல
நீ ஏன் போய் வை,
அந்த வீட்டுக்கு தான். அம்மா இன்னும் ஒன்று அந்த வீட்டுக்கு வைம்மா.
வச்சுட்டு வா.
அஞ்சு அப்படியே அந்த வீட்டில் வச்சுட்டு வந்து உனக்கு மட்டும் விளக்கு வேகமா பொறுத்து.
ஏய் நான் போல வச்சுட்டு வாழ. நீ போய்.
மாமா அதை பொறுத்து, அந்த இதை பொறுத்து, இதை பொறுத்து.
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, அதை கேட்டியா?
எனக்கு இதான் வேணும்.
அதில் திரியை சரி பண்ணி எண்ணெய் ஊற்றணும்.
ஊத்து.
அப்பாவா?
ஆஹா, இல்ல.
ஹாய். தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம். அப்பா அப்பா. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. யூடியூப், இன்ஸ்டா எல்லாத்துக்கும் அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. பண்ணா முழுசா பாடணும், இல்லாட்டி அஞ்சு போடணும். வெறும் ஒரு லைக் பாடிட்டு அடுத்து சிரிக்க கூடாது. பாட்டு தெரிஞ்சாதானே பாடணும். நம்ம அரைகுறை தான், எதுலேயுமே அரைகுறை. எங்கள் வீட்டுக்கிட்ட பாப்கார்ன் வரும், பாப்கார்ன். அடுப்பை இறக்கி விட்டுட்டு வை பாப்பா அடுப்பில்.
எனக்குலாம் எனக்கு தெரியாதுப்பா.
வாய் பேச தெரியுமா?
ஆ பேச தெரியும், நல்லா பேச தெரியும், வாயை குத்த கூட தெரியுமே.
உங்கள் பிள்ளைங்க வந்து வச்சுக்கோ, உன்னைய பவுடர் அடிக்க சொன்னான்ல, ஓவரா பேசுன பிள்ளை. உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு முடியாத பிறகு உடம்ச மாற்றி பார்த்து கொள்வார்கள், தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். என்ன சொல்றீங்க? எனக்கு சத்தியமாக புரியல. இந்த போய் வாசல் வச்சுட்டு வா பாப்பா ஃபஸ்ட்டு. மியாவ் மியாவ் சுகன்யா. யாய். எல்லா விளக்கும் போயிடுச்சு, பொருத்தியாச்சு. என்ன பண்ற? விளக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தேன் ஒரு லைக் வருவோம். உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு முடியாத பிறகு டைப்பர் மாற்றி பார்த்து கொள்வார்கள், தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். காலம் அதுக்கு இருக்கு இன்னி, அது இப்போ ஏன் ரொம்ப அவசியம் இப்போ அது. லைவ் வரேன்னு சொல்லலை, நீ வருவேன்னு எனக்கு தெரியும்ல.
குடுமா.
உட்காரு. நான் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எடுக்க வேண்டாமா?
ஃபர்ஸ்ட் பெரிய விளக்கு வை. அந்த ரெண்டே குடு.
சேம், உங்களுக்கும் அதே தான். இப்போ எதுக்குங்கக்கா அது? நான் அந்த சூழ்நிலையில இல்லையில.
என்னது?
டைப்பர் மாத்திர சூழ்நிலையில நான் இல்லையில. நீங்களா இருந்தாலும் உங்களுக்கும் அதே தான். நோ, இந்த பேசாதீங்க டைசன், ப்ளீஸ், அப்படி பேசாதீங்க.
என்னது?
ஒன்றும் இல்லை, சாதாரண உள்ளதான். அப்புறமேட்டு சொல்கிறேன் உங்ககிட்ட. அதுக்கு என்ன லைவ்ல எத்தனை பேர் பார்ப்பீங்க? கேட்குது என் புள்ள, சொல்கிறேன். அப்போ அப்போ வச்சுட்டு வா, விடு.
சொல்லு.
ஏய், போய் வச்சுட்டு வாம்மா முதல்ல.
பைத்தியக்காரியம்மா.
எப்பா
ஒத்த கூட நீ கூடாது, நல்லா இல்லைங்க.
நீ ஏ தூக்கி வை தாய், வளரும் இல்லை. நான் எத்தனை கார்த்திகை.
பெரிய விளக்கு வைமா, அப்பதாம்மா வைக்க முடியும்.
ஏ வச்சுட்டு வா பாப்பா. திரி எதுலையுமே இல்லை பாப்பா. ஃபஸ்ட்டு உள்ளதில் ஃபுல்லாக திரி இருந்துச்சு, இப்போ திரியை காணோம்ல. இங்கிலீஷில் போட்டு வெளுத்து விட்றீங்க. ஹாய் டி அப்படிலாம் சொல்லாதீங்க. ஆ சரி, ஓகே பாய். என் வீட்டுக்காரர் வந்துட்டார்.